கடிக்கி கடிக்கி ஓல்
புள்ளிகள் புள்ளி வித்தியாசமா ஒன்று. புள்ளி வித்தியாசமா ஒன்று. ஜூனியர் கேம்ஸ் எட்டு, சங்கரன்கோவில் ஏழு.
கடி தூர போல.
Jersey number seven. Last four minutes play. பிகானில் கடைசி நான்கு ஆட்டம். லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் பிளே. அண்ணா வீரத்தமிழ் விகேபுரம் முல்லை முத்துரா முத்துகிருஷ்ணாபுரி ரெடியா இருங்க. கூப்பிட்டு வந்துடணும், லேட் பண்ணக்கூடாது. அப்பதான் நீங்கள் கேட்ட டைம் கொடுப்போம். Sir third raid, sir third raid. Jersey number ninety nine third raid,
முத்து முத்துகிருஷ்ணபுரி VK Puram ground பக்கம் வந்துடலாம். பி கிரவுண்டு
third raid.
MGM Adanur களம் துப்பனப்பட்டி.
K M C குட்டி குட்டி
இதனைத் தொடர்ந்து எம்ஜிஎம் ஆடனூர் களம் துப்பனப்பட்டி ஆடுகளம் அருகாமையில் வேகமாக வரவும்.
எம்ஜிஎம் ஆடனூர் களம் துப்பனப்பட்டி. நெக்ஸ்ட் மேட்ச் உங்களுக்கு முல்லை முத்துகிருஷ்ணபுரி வீரத்தமிழ் விகேபுரம் கிரவுண்ட் பக்கம் வந்துடலாம்.
ஒரு வெற்றி புள்ளி சங்கரன்கோவில். Time out for Sankarankovil.
நீங்க
இரு அணி சமநிலை எட்டு எட்டு, எட்டு எட்டு சமநிலை. முகேஷ் முகேஷ் முல்லை அந்த கவரை பாக்கி, அந்த கவரையும் பேப்பரையும் போய் பாக்கி வலிக்கிட்டோம். அந்த பேப்பரையும் கவரையும் பறக்கலாம். போ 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 உள்ள போ, ஒன்றும் அடிக்க மாட்டாங்க.
கொடியனூர் இரண்டு, சாரல் ஒன்று.
ஆமாம் சொல்லிடுவோம்.
இரு அணிகளும் சமநிலை.
சரி. Third raid sir, third raid, third raid. Jersey number seven third raid sir, third raid sir, third raid.
இரு அணிகளும் சமநிலை. சாரல் இரண்டு, கொடியனூர் இரண்டு.
சமூக சேவையில் முகேஷ்.
முல்லை முத்துகிருஷ்ணபுரி வீரத்தமிழன் விகேபுரம் கிரவுண்ட் பக்கம் வந்துடலாம். நீங்க
ஒரு வெற்றி புள்ளி ஜூனியர் கேஎம்சி.
களம் துப்பனப்பட்டி எம்ஜிஎம் ஆடனூர்.
ஜூனியர் கேஎம்சி ஒரு வெற்றி புள்ளி. லாஸ்ட் த்ரீ மினிட், கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Last three minute supply. Junior K M C ஒன்பது வெற்றி புள்ளிகள், சங்கரன்கோவில் எட்டு வெற்றி புள்ளிகள். புள்ளி வித்தியாசமாக ஒன்று, ஒரு புள்ளி
அடுத்த மேட்ச் ஏ கிரவுண்ட்ல களம் துப்பனப்பட்டி எம்ஜிஎம்
முன்னிலையில் ஜூனியர் கேஎம்சி.
இதனைத் தொடர்ந்து களம்
ஆடனூர்.
பொறுமை.
துப்பனம்பட்டி
பி கிரவுண்ட்ல முல்லை முத்துகிருஷ்ணபுரி வீரத்தமிழன் விகேபுரம்.
வீரத்தமிழ் விகேபுரம் ரெடியா இருங்க. அடுத்த டீம், அடுத்த மேட்ச் வீரத்தமிழ் விகேபுரம் முல்லை Muthukrishnapuram. Jersey number nine, jersey number nine,
RCA Kodiyanur நான்கு, சாரல் மூன்று.
jersey number two Arasan, K M C Tamilarasan.
Kodiyanur நான்கு, சாரல் மூன்று.
Mukesh.
Last one minutes, last two minutes supply. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் பி கிரவுண்டில்.
முல்லை கிங்ஸ்
கேஎம்சி ஜூனியர் ஒன்பது வெற்றி புள்ளிகள், சங்ககிரி எட்டு வெற்றி புள்ளிகள். புள்ளி வித்தியாசமாக ஒன்று.
நடைபெற்ற தருணத்தில் களம் துப்பரம்பட்டி,
ஒரு புள்ளி முன்னிலையில் ஜூனியர் கேஎம்சி.
விகேபுரம்.
கஞ்சியம் ஆடானூர் தங்களது அணியை தயார்படுத்தி கொள்ளவும்.
Jersey number nine. Time out for Junior K M C. Time out for two minute over.
line number ஏழா
K M C two minute over.
Line number கீழே போடா.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வீரத்தமிழன் வி கேபுரம், முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணாபுரி.
தங்களை தயார் நிலையில் வைக்கவும் கூப்பிட்டு வந்துடணும். Two minute over. Sir third raid. Sir third raid. Two raid. Sir third raid. Third raid. Jersey number twelve.
இரு அணிகளும் சமநிலை நான்கு நான்கு.
Jersey number twelve.
சாரல் நான்கு, RCA Podiyanur நான்கு. Line number line number
Jersey number twelve.
சாரல் ஐந்து, RCA Podiyanur நான்கு. புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்று.
Bonus point. அண்ணா, அம்பையோட வாக்குவாதம் தேவையில்லை. அம்பையோட வாக்குவாதம் தேவையில்லை. அண்ணே, ஜெர்சி நம்பர் ஃபோர். அம்பையோட வாக்குவாதம் தேவையில்லை.
இரு அணிகளும் சமநிலை.
அம்பையோட வாக்குவாதம் தேவையில்லை.
ஆர்சிஏ ஐந்து, சாரல் ஐந்து.
வீரத்தமிழ் விகேபுரம். அண்ணா வாங்க, கிரவுண்ட் பக்கம் வாங்க. முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி, வீரத்தமிழ் விகேபுரம். அண்ணா வாங்க, கிரவுண்ட் பக்கம் வாங்க.
அம்பையோட வாக்குவாதம் தேவையில்லை.
கடுகி கடுகி தயவுசெய்து தூரம் இருந்துச்சு மறைக்க.
அம்பையோட வாக்குவாதம் தேவையில்லை. நான் உங்களுக்கு சொல்லுவாங்க. அம்பையோட வாக்குவாதம் தேவையில்லை.
Line number
அண்ணா அடுத்த match Kalam Thuppampatti, M G M Adanur.
Sir third sir third third two or die. Sir third do or die. Last one minute.
R C A Podiyanur
M G M Adanur, Kalam
Last one minute.
ஆறு,
Thuppampatti.
Last one minute supply.
சாரல் ஐந்து.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம்.
ஒரு புள்ளிகள் முன்னிலையில் R C A Podiyanur.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி ஜூனியர் கேஎம்சி. ஜூனியர் கேஎம்சி பதினொன்று, சங்ககிரி எட்டு.
Time out for Saral.
Jersey number three K M C Kale. Kale K M C Kale.
A கிரவுண்ட்ல களம் துப்பம்பட்டி, MGM Adanur.
Junior K M C பதினொன்று, சங்ககிரி எட்டு.
பி கிரவுண்ட்ல முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி, வீரத்தமிழ் விகேபுரம். ஆனா முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி விகேபுரம் நீங்க ரெண்டு பேரும் கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்.
RCA Podiyanur ஆறு, சாரல் ஐந்து. RCA Podiyanur கோட்டைக்குள் சாரலின் நம்பிக்கை நட்சத்திரம் பிரேம் நம்பர் ஒன்.
ஜூனியர்
சாரலின் கோட்டைக்குள் RCA Podiyanur நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் எயிட்.
ஏன்னா அம்பையிடம் வாக்குவாதம் தேவையில்லை, அம்பையிடம் வாக்குவாதம் தேவையில்லை, அம்பையிடம் வாக்குவாதம் தேவையில்லை.
ஆறு ஐந்து.
பதினொன்று பதினொன்று ஈச் ஒன். இரு அணியும் சமநிலை, இரு அணியும் சமநிலை.
சாரல் ஐந்து, RCA Podiyanur ஆறு.
கஸ்தபா சமநிலை. அம்பையரிடம் வாக்குவாதம் தேவையில்லை அண்ணே,
RCA Podiyanur ஏழு, சாரல் ஐந்து.
களம் துப்பனப்பட்டி எம்ஜிஎம் ஆடனூர் ஏ கிரவுண்ட் ஸ்போர்ட்ஸ்.
அம்பையரிடம் வாக்குவாதம் தேவையில்லை.
இல்ல பி கிரவுண்ட் முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி வீரத்தமிழன் விகேபுரம் ரெண்டு கிரவுண்ட் பக்கம் வந்துடலாம்.
ஈச் ஒன். பதினொன்று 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 பதினொன்று.
ரெண்டு டீமும் கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி வீரத்தமிழன் விகேபுரம் கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம். நீங்க
அதுதான் இங்க இருக்கு.
களம் துப்பனம்பட்டி.
இரு அணியும் சமநிலை பதினொன்று பதினொன்று. அன்பு தம்பி முகேஷ் என்ன பண்றாமா?
கடிக்கி போன சுண்டோ
அடுத்த பக்கம் முக்கிய
இரு அணிகளும் சமநிலை
பாத்தியா?
அண்ணன் அம்பையரிடம் வாக்குவாதம் தேவையில்லை.
ஏழு ஏழு. சாரல் ஏழு, RCA Podiyanur ஏழு.
இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே
Next round,
Tamil விகேபுரம் முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணாபுரி அண்ணே தங்கள் டீமை ரெடியாக பண்ணிடுங்க. சொன்னோன்னா வந்துடணும். சூப்பராய் ஃபர்ஸ்ட் ரைட்.
next round வருகிறார்
B கிரவுண்ட்ல next call do or die of match.
இருவரும் ஒருவரும் சமநிலை.
ஒரு புள்ளிகள் முன்னிலையில் சாரல் துப்பனம்பட்டி.
Both ரெண்டு டீமுக்கும் அஞ்சு அஞ்சு ரைடு பி கிரவுண்ட்ல.
ஆடுகளம் பியில் அதிரடி ஆட்டம். ஐந்து ரைடு.
ஏ கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் ஏ கிரவுண்ட் களம் துப்பனப்பட்டி எம்ஜிஎம் ஆடனூர்.
சூப்பராய்
சாரல் ஒன்பது, பொடியனூர் ஏழு.
பி கிரவுண்ட்ல அஞ்சு அஞ்சு ரைடு சதீஷ் நீங்களாம் கரெக்டா இருங்க.
பி கிரவுண்ட்ல அஞ்சு ரைடு.
ரெண்டு பக்கம் லைன் நம்பர் சரி. பி கிரவுண்ட்ல
லைன் நம்பர் சரி, லைன் நம்பர் சுரேஷ் மச்சான் சரி.
சங்கர் கைலாஸ் கேஎம்சி குருமுலா பையன்.
இந்த வாட்டி முடிந்த மறுகணமே விகே வீரத்தமிழன் விகேபுரம் முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணாபுரி தங்களது டீமை ரெடியா இருங்க.
பி கிரவுண்ட்ல லைன் நம்பர்ஸ் ஸ்கோரர்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கணும். அஞ்சு அஞ்சு ரைடு.
ஏன்னா கூட வந்துடணும். இல்லை யாரும் பண்ணாதீங்க. பிறகு நீங்க கேட்டையும் கொடுக்க மாட்டோம்.
பி கிரவுண்ட் லைன் நம்பர் சரியானுங்க. Line number
ஓகேவானே? சீக்கிரம் வந்துருங்க. சொன்னு வந்துடணும்.
ஏ பி கிரவுண்ட்ல ஏ சைஸ் சைஸ்
First right.
size line number line number
ரைட்டுவா
number சரியா
line number சரியா
line number line நம்பர். ஏய்
பி கிரவுண்ட்ல
லைன் நம்பர்.
இல்லை உட்காராத.
சுப்பண்ணா
அஞ்சு நிமிஷம் பாரு பார்ப்போம்.
பொடியனூரின் அதிரடி
போனஸ் சங்கரன்கோவில் போனஸ்.
பி கிரவுண்ட்ல நெக்ஸ்ட் மேட்ச் முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி வீரத்தமிழன் விகேபுரம்.
சாரல் ஒன்பது, RCA Podiyanur எட்டு.
சங்கரன்கோவில் ஒரு புள்ளி. சங்கரன்கோவில் ஒரு புள்ளி. Seven nine. Seven jersey number nine. Nine right.
இரு அணிகளும் சமநிலை. RCA Podiyanur ஒன்பது, சாரல் துப்பனம்பட்டி ஒன்பது.
பி கிரவுண்ட்ல ஸ்கோர் எல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. பி கிரவுண்ட்ல ஸ்கோர் எல்லாம் கரெக்டாக பண்ணுங்க.
Bonus plus two.
Ready.
B கிரவுண்ட்ல லைன் நம்பர் சரியாங்க line number.
Sankarankovil. Seven number three.
ஏ கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் களம் Thuppanapatti MGM
Kali.
களம் துப்பனம்பட்டி எம்ஜிஎம் ஆடலூர் தங்களது அணியை தயார் படுத்திக் கொள்ளவும்.
ஆடலூர். எம்ஜிஎம் ஆடலூர் தயாரிப்பு.
Goodbye. Junior K M C ஒரு புள்ளி.
சுபையா சுபையா.
பி கிரவுண்ட்ல அடுத்த match Nilakkal Ramnagar T P A army Thuppanapatti.
Number eight. Seven number eight. Jersey number eight.
இரு அணிகளும் சமநிலை. சாரல் துப்பனம்பட்டி ஒன்பது, RCA Podiyanur ஒன்பது.
Right out. ஒரு புள்ளி ஜூனியர் கேஎம்சி.
ஏ பி கிரவுண்ட்ல ஸ்கோர் எல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. நெக்ஸ்ட் மேட்ச்
மணி மூன்று.
ஒரு புள்ளி Sankarankovil. Jersey number ten. Jersey number ten.
சாரல் துப்பனம்பட்டி ஒன்பது, RCA Podiyanur பத்து.
ஆறு ரெண்டு.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மாநில மைந்தர்கள் களம் அணியினரும் MGM Adanur அணியினரும் தங்களது அணியை தயார் பகுதிக்கு ஆடுகளம் அருகாமையில் வர கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு புள்ளிகள் முன்னிலையில் RCA Podiyanur.
அடுத்த மேட்ச் வீரர்கள் நம் மண்ணின் மைந்தர்கள்
Podiyanur third right, Podiyanur third right, Podiyanur third right, two or die.
களம் Thuppanapatti. அதனை எதிர்த்து விளையாடுவது எம்ஜிஎம் ஆடலூர்.
ஒரு புள்ளி ஜூனியர் கேஎம்சி.
பி கிரவுண்ட்ல முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி வீரத்தமிழன் விகேபுரம்.
ஒரு புள்ளி Sankarankovil. Last side number five.
இடைவேளையின் போது இடைவேளையின் போது சாரல் துப்பனம்பட்டி ஒன்பது, RCA Podiyanur பதினொன்று.
வந்துக்கிறாங்க.
நம்பர்
லைனமன்ஸ் லைனமன்ஸ்
நம்ம ரெண்டு பாயிண்ட் லீடு.
சாரல் திப்பனம்பட்டி ஒன்பது, ஆர்சிஏ பொடியனூர் பதினொன்று.
வாங்க
ராம்துரா டீமை கூப்பிடு, டீமை கூப்பிடு, ஆப்போசிட் டீமை கூப்பிடு.
கூப்பிட வந்துட்டாங்க. சீக்கிரம் வாங்க. முல்லை முல்லை வந்தாச்சு, சீக்கிரம் வாங்க.
ஏன்னா சீக்கிரம் வந்தீங்கன்னா கேட்ட டைம் கிடைக்கும்ண்ணே.
வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் உங்களுக்கு டைம் கொடுப்போம்.
கேட்ட டைம் கிடைக்கும், சீக்கிரம் வாங்க.
இல்லை டைம் கிடைக்காது. சீக்கிரம் வாங்க.
கேட்கும் டைம் கிடைக்கும் என்றால் சீக்கிரம் வாங்க.
அண்ணே, முல்லை சொன்ன ஒன்று வந்துட்டாங்க. நீங்க சீக்கிரம் வாங்க.
ஆர்சிஏ பொடியனூர் பதினொன்று சாரல்.
நீங்க சீக்கிரம் வாங்க. முல்லை முத்துகிருஷ்ணபுரி சொன்ன உடனே வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்து உடனே வந்து ஒரே டீம் முல்லை சொன்னான், உடனே வந்துட்டாங்க. நீங்க சீக்கிரம் வாங்க. கூப்பிடலாம்.
தங்களின் அழைப்பினை ஏற்று வேகமாக வந்த முதல் அணி முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணாபுரி அணி.
வீரத்தமிழன் வாங்கல வரலையா? வீரத்தமிழன் விஜயபுரம் சீக்கிரம் போய் வாங்க.
அழை
வீரத்தமிழன் நீக்கம் வாங்கலாம். உங்களை தள்ளினாலும் முல்லை கிங்ஸ் வந்துவிட்ட காரணத்தினால் விதிகளை
அழைப்பினை ஏற்று வேகமாக வந்த அணி முதல் அணி முல்லை
வீரத்தமிழன்
ஆடுங்க ஆடுங்க
கிங்ஸ் முத்துகிருஷ்ணாபுரி அணி.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மாநில வீரர்கள் களம் அணியினரும் எம்ஜிஎம் ஆளுநரும் தங்களது அணியை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சுகாசு
வீரத்தமிழ் விஜயபுரம் சீக்கிரம் வாங்க வாங்க.
களம் துப்பனம்பட்டி எம்ஜிஎம் ஆடையனூர்.
ஏன் முத்துகிருஷ்ணன் சொன்ன உடனே முத்துகிருஷ்ணன் வந்துட்டாங்க. நீங்க சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு அதிகம் முல்லை வந்தாச்சு, வாங்க வாங்க.
பொடியனூர் பன்னெண்டு, சாரல் ஒன்பது.
என்ன முல்லை சீக்கிரம் வாங்க. முத்துகிருஷ்ணாரு வந்துட்டாங்க.
பொடியனூர் ஒன் பன்னெண்டு, சாரல் ஒன்பது.
முத்துகிருஷ்ணர் வந்துட்டாங்க. விஜயபுரம் வாங்க.
மூன்று புள்ளிகள் முன்னிலை பொடியனூர்.
விஜயபுரம் வாங்க. விஜயபுரம்.
சாரல் பத்து, பொடியனூர் பன்னெண்டு. இரு புள்ளிகள் முன்னிலை.
ஹலோ
அறுபது சீக்கிரம் வந்தா வீரத்தமிழர் டிபிஒய் ஆர்மி திருப்பங்குடி.
இல்ல டீமை கூடு, டீமை கூடு ராமு.
வீரத்தமிழர் டிபிஒய் ஆர்மி திருப்பங்குடி.
வீரத்தமிழன் விஜயபுரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு அதிகம் வந்தாச்சு.
Hub, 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 hub. Hub, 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 hub.
வாங்க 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 வாங்க. வீரத்தமிழன் விஜயபுரம் நன்றி.
முகேஷ் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
நிகழ்ச்சி பெரிய கைட்டலாம்.
இல்ல, இல்ல பிளேயரை கையில வச்சுக்கோங்க.
வாங்க வாங்க, சீக்கிரம் சீக்கிரம்
பார்த்து பார்த்து பார்த்து, பொறுமை பொறுமை பொறுமை.
வாங்க வாங்க வாங்க.
பொடியனூர் பதினான்கு, சாரல் பத்து. நான்கு புள்ளிகள் முன்னிலையில் பொடியனூர்.
விஜயபுரம் வந்துட்டாங்க. வரவேற்கிறோம்.
டிபிஒய் ஆர்மி
பத்து.
ஜெசிமா
பொடியனூர் பதினாறு, சாரல் பத்து. ஆறு புள்ளிகள் முன்னிலை.
ஜெசிமா.
ஆறு புள்ளிகள் முன்னிலையில் கொடியனூர்.
தர்மராஜ் நண்பன்.
ஏழு புள்ளிகள் முன்னிலையில் கொடியனூர். ஏழு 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 புள்ளிகள் கொடியனூர். ஏழு ஏழு ஏழு.
Passing by Vijayapuram passing passing by Vijayapuram.
சரிங்க, அம்பேர் கொடுப்பாங்களே, அம்பேர் கரெக்டாக கொடுப்பாங்களே. எனக்கு சண்டை போடணும்னா அம்பேர் கொடுப்பாங்க கரெக்டாக.
Passing
அஞ்சு கரெக்டாக வாங்க. அஞ்சு கரெக்டாக பார்த்து தான் கொடுக்காங்க. அம்பையர்
சாரல் பதினொன்று, கொடியனூர் பதினேழு
Means
அம்பையர் எந்த ஒரு வாக்குவாதமும் வேண்டாம்.
பதினேழு. ஆறு ஆறு புள்ளிகள் முன்னிலை.
ஏ கிரவுண்ட்ல நம் மண்ணின் மைந்தர்கள் களம்
இருபத்தி நம்பிக்கை நாயகன் வெற்றி பெற்றார்.
அண்ணே களம் ரெடி ஆகிக்கோங்க. களம் களம் துப்பனம்பட்டி எம்ஜிஎம் ஆவடையானூர்.
பி கிரவுண்ட்ல முருகன் தலைநகர் டிபிஓ ஆர்மி திம்மனப்பட்டி.
Jersey number nine. நம்பிக்கை நாயகன்.
விபினே.
Line number. ஆ எடுக்க ஏ லைன் நம்பர். ஆ சரிங்க சரிங்க சரிங்க. ஏ சென்டர் ஆ நின்னு.
டீம் ரெடி ஆகி வச்சுக்கோங்க எல்லாமே.
சமூக சேவையில் அன்பு தம்பி Mukesh.
Time out for Saral.
Jersey number jersey number one seven.
தம்பி தம்பி இப்போ இங்கே வெளியே வாங்கல, ஒரு ஓரமாக நில்லுங்க, ஓரமாக நில்லுங்க.
தமிழர் நம்பிக்கை நட்சத்திரம்.
பிளேயரை மேலே தூக்கி காலில் விழுந்துடாம அதுக்கு தான் சொல்லு, வேற ஒன்றும் இல்லை. சொல்வது தவறுக்காக அல்ல, நல்லதுக்காக. சரியா தவறா என்ற போட்டியில் உள்ளவங்க.
Jersey number nine. Mullai Kings நம்பிக்கை நாயகன். Jersey number nine.
Official ஏ பாலா லைன் நம்பர்
ஆறு திருப்பணப்பட்டி.
Jersey number seven.
Score line number கரெக்டாக ஸ்கோர் பாத்துங்க.
Mullai Kings நம்பிக்கை நாயகன். Jersey number seven.
என்ன களம் துப்பனம்பட்டி.
பாலா line
Third third third
good
Jersey number six.
ஏ கிரவுண்ட்ல நம் மண்ணின் மைந்தர்கள்
தமிழர் நம்பிக்கை நட்சத்திரம்.
பதினைந்து பதினெட்டு மூன்று புள்ளிகள் முன்னிலையில்.
Jersey number six. Passing. Jersey number nine.
B கிரவுண்ட்ல முருகன் தலைநகர் களம் TPO ஆர்மி திருப்பணப்பட்டி.
Mullai Kings நம்பிக்கை நட்சத்திரம்.
ஏ கிரவுண்ட்ல களம் திருப்பணப்பட்டி எம்ஜிஎம் ஆவடையூர்.
அப்படி அப்படி என களம் திப்பனம்பட்டி ஆர்சி
வாங்க சீக்கிரம் களம் ஏழு கொண்டு வாங்க.
எம்ஜிஎம் ஆடனூர்.
Gauthami jersey number nine Gauthami அடிக்கிறார்.
ஏசுவே ஏசுவே
Four jersey number four முல்லை கிங்ஸ் ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஏசுவே.
Jersey number six jersey number six
சாரல் இருபது, Podiyanur பதினெட்டு. இரண்டு புள்ளி. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கிரவுண்ட் ஏயில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரண்டு பாயிண்ட் முன்னிலையில் சாரல். சாரல் இருபது, சாரல் திப்பனம்பட்டி இருபது, பொடியனூர் பதினெட்டு.
jersey number one seven நம்பிக்கை நட்சத்திரம்.
இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் சாரல் திப்பனம்பட்டி. இல்ல தம்பி, இங்க தள்ளி வரையா இல்ல? ஆரஞ்சு சட்டை, ஆரஞ்சு சட்டை பின்னாடி வரு. எங்கோட ஒரு பையன் இருபத்தொன்னு பத்தொன்பது. அதே இரண்டு புள்ளிகள் முன்னிலையில்.
Jersey number six நம்பிக்கை நாயகன் jersey number six
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கிரவுண்ட் ஏயில் கடைசி.
jersey number six
சாரல் இருபத்தி நான்கு, ஆர்சிஏ பொடியனூர் பத்தொன்பது. இல்ல முகேஷ்,
அமைதியா ராமு
இல்ல ராமு சொல்லி கொடுக்காதீங்க, அவன் சின்ன பையன், ஒண்ணும் தெரியாது.
சின்ன பையன் பண்ணா கேட்கும். Jersey number one seven jersey number one seven
ஐரசஸ் தப்பா சிப்ஸ் வாங்கி கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்பிக்கை நாயகன் ஜெர்சி நம்பர் ஒன் செவன் நம்பிக்கை நட்சத்திரம்.
சிப்ஸ், ஏலக்காய் சிப்ஸ் வாங்கி கொண்டு வாங்க.
சொல்லணும் எல்லாம் பண்ணாங்க.
கடைசி த்ரீ நிமிடம் மூணு நிமிட ஆட்டம்.
கடைசி த்ரீ மினிட்ஸ் ஆஃப் பிளே கிரவுண்ட்ல.
சாரல் இருபத்தி நான்கு, பொடியனூர் இருபது. நாலு புள்ளிகள் முன்னிலையில் சாரல் திப்பனம்பட்டி.
வீரத்தமிழன் ஏழு புள்ளிகள், முல்லை கிங்ஸ் ஒரு புள்ளிகள். புள்ளி வித்தியாசமாக ஆறு.
நான்கு புள்ளிகள் முன்னிலையில் சாரல் திப்பனம்பட்டி.
டைம் அப் முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணாபுரம்.
இருபத்தி நான்கு இருபது. இருபத்தி நான்கு இருபது.
டீகல் அடுத்த அடுத்த அன்பழி டீகல் அடுத்த
மறுகணமே மண்ணின் மைந்தர்கள் களம் அணியினரும் எம்ஜிஎம் ஆடுநர்களும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஏ அருகாமையில் வருமாறு உங்களை மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுவா டிவி இறங்க, டிவி இறங்க.
மண்ணின் மைந்தர் களம் அணியினரும் எம்ஜிஎம் ஆடனூர் அணியினரும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வருமாறு உங்களை.
ஆ எம்எல்எஸ் ரெடியா இருங்க.
Jersey number six.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
நம்பிக்கை நட்சத்திரம்.
ஆடுகளம் ஏழில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
முல்லை கிங்ஸ் நம்பிக்கை நாயகன். Jersey number six.
B கிரவுண்ட்ல மிரட்டல் ராவணாக டிபிஏ ஆபீஸ் திருப்பதி கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. அந்த மாதிரி ஏ கிரவுண்ட்ல
ஏன்னா களம் திப்பனம்பட்டி வாங்க சீக்கிரம், அவ்வளவுதான். கடைசி இரண்டு நிமிஷம் சொல்லியாச்சு. கடைசி இரண்டு நிமிஷம் மேட்ச் முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். Third raid Saral Thippanampatti third raid.
Jersey number one seven. நம்பிக்கை நாயகன். மிரட்டல் நட்சத்திரம். One seven.
இருபத்தி நான்கு இருபது, நான்கு புள்ளிகள் முன்னிலையில் சாரல் திப்பனம்பட்டி.
இருபது புள்ளி வேட்டமிழன். Third raid, third raid, two attack, third raid. Third raid. Jersey number eight. Jersey number eight. Jersey number eight.
R C A Kodiyanur time out. இருபத்தி கடைசி ஒரு நிமிட ஆட்டம். மூணு புள்ளிகள் முன்னிலையில் சாரல் திப்பனம்பட்டி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். மூன்று புள்ளிகள் முன்னிலையில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
பதினொன்று, முல்லை கிங்ஸ் ஒன்று, பத்து புள்ளி வித்தியாசம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
Bonus point. Mullai Kings.